விதியை வெல்ல இப்பாடலை பாடவும். தங்குவர் கற்பகத் தருவின் நீழலில் தாயாரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் அழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்திக் கொங்குவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. இப்பாடலின் பொருள்: அடியவர்கள் இந்திர பதவி பெற்று கற்பக விருட்சத்தின் நிழலில் அமர்ந்து மகிழ்வர். இப்பூமியில் பிறந்திருந்து இடையறாமல் ஏற்படும் பிறவிகளின்றி விடுபட்டு தம்மை பெறுகிற தாய்மார்களையும் அல்லாமல் ஆவார்கள். பெரும் பெரும் மலைகளையும் உவர்ப்பு கடலாகிய ஏழு கடல்களையும் உள்ளடக்கிய திருவயிற்றையும் மனம் மிகுந்த மலரை அணிந்த அழகிய கருங்கூந்தலையும் பெற்றவளான தேவியின் திருவுருவை தியானம் செய்யும் பக்தர்கள் இந்திர பதவி பெற்று கற்பக விருட்சத்தின் நிழலில் அமர்ந்து மகிழ்வர். தாயே எங்களை காத்தருள்வாயாக, எங்களை ரட்சிப்பாயாக. அன்னையே போற்றி, தாயே போற்றி. விதியை வெல்ல இப்பாடலை பாட.